வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கே தமிழ் பெருமைகளை பற்றி, தமிழ் மொழியை பற்றி அவர் பெருமையாக பேசுவார். இதை நம்ம பார்த்திருப்போம். இப்ப மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபிஜி அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை இருக்குல்ல, அதோட டைப் வச்சு தமிழ் பயிற்சி வகுப்புகளை தொடங்க இப்ப மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். மறுபடியும் சொல்றேன், இது இந்தியாவில் இல்லை, ஃபிஜி அப்படிங்கிற வெளிநாட்டில் அந்த நாட்டுடைய கல்வித்துறை மற்றும் சங்கம் அப்படிங்கிற அமைப்போட சேர்ந்து இந்தியன் கவர்மெண்ட் தமிழ் பயிற்சி வகுப்புகளை தொடங்க இப்போ முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2-3 நாட்களாக சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட் வந்துச்சுல, அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததாக புகார் எழுந்துச்சுல, அமெரிக்கா நீதிமன்றம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. இந்திய கூட்டணி என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, சரி நல்ல கண்டென்ட் கிடைச்சிருச்சு, பாராளுமன்றத்தை குளிர்கால கூட்டத்தொடர் வேற ஸ்டார்ட் ஆக போதா, அதை முடக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, இப்போ என்ன தகவல்னா, லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டிலிருந்து அமெரிக்க நீதித்துறையால் அதானி விடுவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அதானி மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது தமிழக மீடியாக்கள் அதை எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தரணும் அப்படின்னு இருந்த ஆர்வம் இப்போ இல்லை. அதே அமெரிக்க நீதிமன்றத்தால அதானி அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சர்வதேச அளவில் இந்தியாவை எப்படியாவது காலி பண்ணிடணும், இந்தியாவுடைய தொழில்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படியாவது முடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. சில பேர் என்ன தியரி வெளியிடுறாங்க தெரியுமா, அதானி குழுமம் பங்களாதேஷ் இருக்குல்ல, பங்களாதேஷ் முன்னாடியே கொடுத்த மின்சாரத்துக்கு நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை கொடுக்காத வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே மின்சாரத்தை சப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு அதானி குழுமம் சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க. பங்களாதேஷ ஆட்சி செய்யறது யாரு? முகமது யூனுஸ் அப்படிங்கிறவர். இவர் யாரு? பைடனுடைய கைப்பாவை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அதானி குழுமம் இப்படி சொன்னதுனால, பங்களாதேஷுக்கு எதிராக இப்படி சொன்னதுனால முகமது யூனுஸ் அவருடைய மாஸ்டர்கிட்ட பைடன்ட்ட அதானி குழுமத்துக்கு எதிராக சில விஷயங்கள் பேசியிருப்பாரு, அதனாலதான் அமெரிக்க நீதிமன்றம் இப்படி ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்காக இப்படிப்பட்ட சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இந்தியா அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா அதே அமெரிக்க நீதிமன்றம் அதானியை வந்து அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, என்னன்னா அதானிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் போது நம்ம தமிழக மீடியாக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா அதானி குழுமத்தையும் பாஜகவையும் தொடர்பு படுத்தி தானே இந்திய கூட்டணி பிரச்சாரம் பண்ணுவாங்க. சரி, அந்த பிரச்சாரத்துக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இதுவே அதானிக்கு ஆதரவாக ஒரு நியூஸ் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு அதை கடந்து போக பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் களத்தில் பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முகமது ஜுபைர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, இப்போ அவர் மீது BNS section 152 படி இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். முகமது ஜுபைர் மீது BNS 152 section படி இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அது. என்ன பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியாபாத் போலீஸ் தான் FIR register வந்து பண்ணியிருக்காங்க. காசியாபாத்தில் இருக்கக்கூடிய தஸ்னா தேவி கோவில் இருக்குல்ல, அதனுடைய பிரீஸ்டுக்கு எதிராக, பூசாரிக்கு எதிராக முகமது ஜுபைர் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. முகமது நபிகள் நாயகத்துக்கு எதிராக வந்து அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சு சமூகத்துக்குள்ள யூனிட்டி, ஒற்றுமையை கெடுக்க பார்க்குறாரு, மத கலவரத்தை தூண்ட பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஜுபைருக்கு எதிராக இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. Endangering the sovereignty and unity of the India, இந்தியாவுடைய ஒற்றுமை மற்றும் இறையாண்மைக்கு எதிராக அதை கெடுக்கிற மாதிரி, அதை தூண்டி விடுற மாதிரி, பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி முகமது ஜுபைர் நடந்துக்கிறாரு அப்படின்னு செக்ஷன் 152 படி இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா. இப்போ அலகாபாத் நீதிமன்றத்தில் கூடிய விரைவாக அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இண்டி கூட்டணி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சமீபத்தில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் இப்போ இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லையா, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இப்போ கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. உடனே பாஜக பேச்சுரிமை கருத்துரிமையை பற்றி திமுக பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு சின்ன பதிவு சமூக வலைதளத்தில் போட்டாலும் நைட்டு 1 மணி 2 மணிக்கு வந்து பாஜகவினரை கைது பண்ணுது திமுக அரசாங்கத்துடைய காவல்துறை. அதனால கருத்துரிமை பேச்சுரிமையை பற்றி திமுக பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் 30ஆம் தேதி லேட் நைட்டு இல்லை 1ஆம் தேதி விடிய காலையில் இந்தியா வராரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த அப்டேட் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய ஒரு விழால ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. 2ஆம் தேதி தமிழக பாஜக அலுவலகத்தில் பிரம்மாண்டமான வரவேற்பு annamalai அவர்களுக்கு கொடுக்க பாஜகவினர் தயாராகி இருக்காங்க. annamalai 2.0 ஸ்டார்ட் ஆக போதுங்க. annamalai 1.0ல ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு மலை. சிங்கிள் டிஜிட்ல இருந்து டபுள் டிஜிட்டுக்கு ஓட் ஷேரை வந்து உயர்த்திருக்காரு. இப்போ annamalai 2.0ல என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாரு அப்படின்னு பல்வேறு எதிர்பார்ப்புகள் உருவாயிருக்கு. டெஃபினட்டா கூட்டணியை வந்து ஸ்ட்ராங் படுத்துவாரு அப்படின்னு தோணுது. தேமுதிக அதிமுகவோட கூட்டணியில இருக்காங்க. அந்த தேமுதிகவை பாஜக கூட்டணி பக்கம் நகர்த்தி கண்டிப்பா கொண்டு வருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா 5 முனை போட்டி அப்படிங்கிறதுனால கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா நிறைய தொகுதிகளை வந்து வெற்றி பெற்ற தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ண முடியும். ரெண்டாவது, பாஜக அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. இன்னைக்கு கிராமங்கள் முழுவதும் பாஜக அப்படிங்கிற கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. bjp அப்படிங்கிற ஒரு பார்ட்டி இருக்கு, அதனுடைய ஹெட்டாக modi இருக்காரு, மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, இந்த விஷயங்கள்லாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை annamalai கொண்டு போய் சேர்த்திருக்காரு. டெஃபினட்டா அமைப்பு ரீதியாக annamalai 2.0ல bjp ஸ்ட்ராங் படுத்துவாரு அப்படின்னு பாஜகவினர் தங்களுடைய நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.